எல்லா மீனும் என்னென்ன ரேட்டு போணுச்சு? ஏலம்லாம் முடிஞ்சு போல.
வஞ்சரம் 800, சீலா 500, கடவரை 500, பாறை 400, பாறை 400.
500, கடோரா 500, பாறை 400? என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், சீலா 600.
நீங்கள் விற்கிற ரேட்டு கேட்கல, இன்னைக்கு விற்ற ரேட்டு தான் கேட்க.
நம்ம இன்னைக்கு கோபி வித்த ரேட் உங்க மச்சானா, உங்க மச்சான் வித்த ரேட் இன்னைக்கு.
ஆ.
அது ரேட்டே கேளுங்க. கோபியா, என்ன விலை சீலா?
சீலா இல்லை, பாறை பாறை.
ஆக்கி வா.
அவரும் 400 சொன்னார், நீங்கள் 450. ஆ.
இல்லை, கொடுத்து இல்லை, நம்ம கிட்ட போல, அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்.
கரவா என்ன ரேட்டு?
கரவா என்ன ரேட்டு போடுறேன்னு இன்னும் கரவா போகல. கரவா 500 ரூபா போச்சு.
500 ரூபாயா?
ஆமா.
வாயில வந்த ரேட்டா?
நீங்க இல்லையே, இப்பதானே வந்தீங்க.
ஆ. அண்ணா, இந்த மீனோட பேர் என்ன?
சீலா சீலா.
என்ன ரேட்டு இன்னைக்கு?
இன்னைக்கு ரேட்டு வந்து 400 ரூபா போகும்.
500 ரூவான்னு சொன்னாங்க.
500 ரூபாயா?
ஆ.
ரேட்டு ஒரு ஒரு நாளைக்கு ரேட்டு ஏறும்.
ஆ, கொடுங்க கொடுங்க கொடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முக்காசி மீன் சேல்ஸ் பண்ணியாச்சான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குதான். வந்த டைம் ஓவர் லேட்டு. நான் கடவரா.
கடோரா. சீலா விட கடோரா.
இதுவும் ஒரு கிலோ 500 ரூவா ஃப்ரெண்ட்ஸ்.
இது 500 ரூபா போகும்.
அப்புறம் அரை கிலோ பண்ணி மீன் தூக்கி காட்டு.
500 ரூவா போகும் இல்லைண்ணா, 500 ரூவா தானே?
போயிட்டு இருக்கு.
ஆ.
500 ரூபா போயிட்டு இருக்கு.
அரைக்குலா எடுத்துரு, அரைக்குலா.
பிடிச்சிக்க பத்திரமா.
இன்னும் உள்ள இருக்கு மீன்.
எல்லாத்தையும் எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க.
2 டன் வரும் மீன்.
ஆ.
சுபாஷ்.
வணக்கம். இந்த மீனோட பேர் கரவா. இது ஒரு கிலோ பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு 500 ரூபாய். எப்பயுமே இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ்லாம் 200, 250 தான் போகும். ஒரு வாரமாக யாருமே வேலைக்கு போகாத காரணத்தால் இன்னைக்கு இதோட ரேட்டு 500 ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
அது கழிச்சா?
கழிச்சு 6 கிலோ கழிச்சு எவ்வளோ?
போதுமாண்ணா? எவ்வளோ கேட்டு? 10 கிலோ போட்டா?
10 கிலோ வேணாம், நான் ஏற்கனவே வாங்கிட்டேன். இதுவே இதே 20 கிலோ வாங்கிட்டேன்.
சுங்கண்ணா வேணும் உனக்கு?
மீன் விற்கிற இடத்துல ஒரே சண்டையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வஞ்சிரம் 810 ரூபா ஒரு கிலோ.
நீ மூணுத்தையும் எடை வச்சுக்காத.
பையன் எடுத்து
நீ மூணுத்தையும் சொன்னதுனால அதுகிட்ட நான் பேசி வச்சு ஒத்து வச்சுக்கிறேன். அரை கிலோ தள்ளிட்டு மீன் விற்கிற மாதிரி நாங்கள் எப்படியோ விற்கிறோம் மீன்.
450, 450.
450.
எல்லாமே கவலை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ கவலை இன்னைக்கு 50 ரூபா. அரைக்கோலா இருக்குப்பா. தூக்குங்கப்பா, ஒன்று தூக்குங்கப்பா. எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஓனர் சொன்ன மாதிரி தெரியல.
அப்படியே உள்ள வருதா எடுத்து கொடுத்துட்டு உள்ள வச்சு கொடுத்தான்.
கிலோ இருக்கு.
கரவா, ஒரு கரவா 9.5 கிலோ இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எடையை பாருங்க, 9.5 கிலோ.
9.5 கிலோ இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 4850 ரூபா.
அது நம்மளுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தான் சின்னதாக தெரியும்.
இது ஒரு கொடுவாண்ணா, பாருல, பாரு கூட.